23வது சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்கிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தை நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை தேற்றுகிறவராக இருக்கிறார். சில சூழ்நிலைகளில் சிலர் சொல்லுவாங்க, என் மனசுல ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, என்னை தேற்றுவதுக்கு ஒருத்தருமே இல்லை, என்னைய உற்சாகப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு ஆறுதல் எனக்கு சொல்றதற்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை தேற்றுகிறவராக இருக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தேற்றுகிறவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? பயந்த சூழ்நிலையில் இருக்கீங்களா? என்ன செய்ய போறோன்னு தெரியாத நிலைமையில் இருக்கிறீங்களா? எதிர்காலத்தை குறித்து என்ன செய்வ, என் பிள்ளைங்க வாழ்க்கை இப்படி இருக்குது, என்ன செய்ய அப்படின்ட்டு பலதரப்பட்ட கேள்வியோடு கூட இருக்கிறீங்களா? உங்கள் இருதயத்தில் சமாதானம் இல்லாத நிலைமையில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. வசனம் சொல்கிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி. ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தேற்றுவார், உங்கள் மனதை தேற்றுவார். உங்களோட சூழ்நிலை பார்த்து நீங்கள் பயந்துராதீங்க, தைரியமாக இருங்க. நம்முடைய ஆண்டவர் அவர் தேற்றரவாளன், அவர் நம்மை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை தேற்றி கொண்டு இருக்கிறார். உங்க நிலைமையை பார்த்து நீங்க வேதனைப்பட வேண்டாம். குடும்பத்தின் சூழ்நிலையை நினைச்சு வேதனையோடு கூட இருக்கீங்களா? சிலர் பாருங்க, பிள்ளைகளை குறித்து நினைத்து கவலையோடு இருப்பாங்க. படிச்சிருக்கிறாங்க, இன்னும் சரியான வேலை கிடைக்கலையே, பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்க போதோ, அதை குறித்து கவலை. திருமணத்துக்கு ஆயத்தமாக இருப்பாங்க, இன்னும் பாருங்க சரியான வரன் கிடைக்கலையே அப்படின்ட்டு அதை குறித்து கவலை. இன்னும் சிலர் பாருங்க, கடன் பிரச்சனையினால இருதயம் உடைக்கப்பட்ட நிலைமையில இருப்பாங்க. இருதயம் பாருங்க, மனசெல்லாம் உடைஞ்ச போன நிலைமை, மனசுல ஒரு சமாதானமே இருக்காது, வேதனையோடு கூட இருப்பாங்க. இந்த கடன் பிரச்சனையினால வீட்டில் நிம்மதியாக இருக்கவே முடியலையே, சரியா சாப்பிட முடியல, சரியான நேரத்துக்கு தூங்க முடியல, தலை நிமிர்ந்து நடக்க முடியலையே, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியலையே, என்னைக்கு தான் அந்த கடன் பிரச்சனை மாறப்போதும். சிலருடைய இருதயம் இப்படி ஏங்கிட்டு இருக்கும். இது இவ்வளோ பெரிய கடன் வாங்கிட்டோம், இவ்வளோ பெரிய தொகையை வாங்கிட்டோம், இன்னி கட்ட முடியலையே, என்ன செய்யறது? இருதயம் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கும், குழப்பமான நிலைமையில் இருக்கும். என்ன செய்யறது? இந்த கடனை கட்டி எப்படி முடிக்கிறது? கவலைப்படாதீங்க, உங்க இருதயத்தை அவர் தேற்றுவார். அதுக்கு ஒரு வழிகள் அவர் சொல்லி தருவார். சிலருடைய இருதயம் பார்த்தீங்கன்னா வியாதினால கவலை, சரீரத்தில் இருக்கிற வியாதியை குறித்து கவலை.
12 வருஷம் பெரும்பாடுள்ள அந்த அம்மாவுடைய வாழ்வில் அதே பிரச்சனை தான். அநேக மருத்துவம் பார்த்தும் கொஞ்சம் கூட சுகமாகலை. ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. இருதயத்தில் ரொம்ப கவலையோடு கூட இருந்தாங்க. எத்தனை மருத்துவமனை போய் பார்த்தாச்சு, ஆனால் கொஞ்சம் கூட சுகமாகலையே, வேதனையோடு இருந்தாங்க. ஆனால் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டாங்க. அந்த அம்மாக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. நான் இயேசுவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகமாகுவேன்னு சொல்லி விசுவாசத்தோடு போய் இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாங்க. அற்புதமாய் சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஆண்டவர் உங்களை தேற்றி கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தையை நம்புங்க. நம்முடைய கர்த்தரை நம்புங்க. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களை தேற்றுவார். அவர் தேற்றரவாளன், அவர் தேற்றுகிற தெய்வம். சிலருடைய இருதயம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கும். என்ன செய்யறது என்பதை அவங்களுக்கே தெரியாது. இந்த சோர்வுலேருந்து எப்படி வெளியில வர்றது, இந்த கவலையிலிருந்து எப்படி வெளியில வர்றது, எப்போ பார்த்தாலும் எதையாவது குறித்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. முகத்தில் ஒரு சந்தோஷமே இருக்காது. எப்போ பார்த்தாலும் எதையாவது நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களால சமாதானமாக வாழ முடியுமா? சந்தோஷமாக வாழ முடியுமா? முடியாது. ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் பாருங்க, தேற்றக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்றார். அழகாக அந்த வார்த்தையிலே தேற்றுறாரு பாருங்க. நீங்கள் வருத்தத்தோடு இருக்கீங்களா? நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? நீங்கள் கண்ணீரோடு இருக்கீங்களா? நீங்கள் வேதனையோடு கூட இருக்கீங்களா? நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரை தேடி வாங்க. அவர் சொல்கிறார், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இளைப்பாறுதல் தருவார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்கள் வேதனைகளை அவர் மாற்றுவார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதீங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். சிலர் சொல்லுவாங்க, என்னோட வேதனை ஆண்டவருக்கு தெரியுமா? என்னுடைய கவலை ஆண்டவருக்கு தெரியுமா? என் குடும்பத்தின் கஷ்டங்கள் ஆண்டவருக்கு தெரியுமா? நான் எப்பேற்பட்ட சூழல் இருக்கேன் தெரியுமா? எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. சிலர் ஆண்டவரிடத்துல தன்னுடைய கவலைகள், வேதனைகள், குடும்ப கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சுமத்தில் கொண்டு போக மாட்டாங்க. நான் தான் சுமப்பேன்னு நிற்பாங்க. அப்படி நினைக்கும் போது கர்த்தர் எப்படி உடைய பாரங்களை சுமக்க முடியும்? அதிலிருந்து எப்படி அவர் விடுவிக்க முடியும்?
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்க. வேதனையோடு இருக்காதீங்க, கவலையோடு இருக்காங்க, விசுவாசத்தோடு இருங்க. அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார், அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். வசனம் சொல்கிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றுவார். அவர் உங்க இருதயத்தை தேற்றுறார். கர்த்தர் உங்க மனசை தேற்றுறார், உற்சாகப்படுத்துகிறார். மகனே மகளே, கவலைப்படாத, எழுந்திரு, நான் கூட இருக்கேன், எழும்பி பிரகாசி என்று சொல்கிறார். ஒளி வந்தது, இருளே இருக்காத. கர்த்தர் உன்னை பயன்படுத்துகிற நேரம் வந்துவிட்டது. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிற நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இவ்வளவு பெரிய போராட்டம், எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் குடும்பத்தில் இருக்கலாம். நீங்க சும்மா இருங்க, நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு மட்டும் இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க மாம்சத்தோடு ரத்தத்தோடு யுத்தம் பண்ணாதீங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நம்முடைய தேவன் சர்வ வல்லமுள்ள தெய்வம். அவரால் எல்லாமே முடியும். அவர் ஒரு வார்த்தை சொன்ன எல்லாம் நடக்கும். ஆகவே நீங்க யுத்தம் பண்ணாதீங்க, நீங்க சும்மா இருங்க. கர்த்தர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க, நீங்க காத்திருங்க, நீங்க பொறுமையா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அல்லேலூயா. அவர் உங்களை தேற்றுகிறவர். அவர் உங்களை தேற்றி என்ன செய்வார் தெரியுமா? அவருடைய நாமத்தின், தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆண்டவர் உங்களை நம்மை தேற்றி நீதியின் பாதையில், நல்ல பாதையில் அவர் நடத்துகிறாராம். ஆண்டவர் தீமையான பாதையில் நடத்துகிற தேவன் அல்ல. சிலர் பாருங்க, இருதயம் உடைஞ்சு போச்சுன்னா, ரொம்ப சோர்ந்து போச்சுன்னா என்ன செய்வாங்க? தவறான பாதையில் போவாங்க. ஒன்று சாராயத்தை குடிச்சிடுறாங்க, அல்லது தவறான பாதையில் போய்க்கிறாங்க, அல்லது தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அல்லது ஏதாவது தவறான பாதையில் போய் என்னமோ செஞ்சிடுறாங்க. அதோட முடிவு பார்த்தீங்கன்னா துக்கம், அதோட முடிவு வேதனை, அதோட முடிவு துயரம், அதோட முடிவு அழிவு, ஒன்றுமே இல்லை. ஆனால் ஆண்டவர் எப்படி தெரியுங்களா? உங்களை தேற்றி நீதியின் பாதையில் நடத்துகிறார், நல்ல பாதையில் நடத்துகிறார். ஏன்னா நம்முடைய தெய்வம் நீதி உள்ள தெய்வம், நம்முடைய கர்த்தர் நீதி உள்ள தேவன். அவர் நல்ல பாதைகளில் நடத்துகிற தெய்வம், அவர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. அப்போ உங்களை நல்ல பாதையில் அவர் நடத்துவார், அது நீதியின் பாதையில் நடத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் இருதயத்தை கர்த்தர் தேற்றிக்கொண்டே இருக்கிறார். பாதையே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்காக புதிய பாதை அவர் உருவாக்குவார். அவரை மாத்திரம் சார்ந்து நின்று பாருங்க. புதிய வழிகள் அவர் திறப்பார். வானத்தின் பல கனிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு விரோதமாக யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் அதே இடத்துல உங்கள் தலையை நிமிர செய்வார். நீங்கள் எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ அதே இடத்துல ஆண்டவர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றுவார், உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களை தேற்றி கொண்டு வருகிறார். சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க. என்ன வேதனையோ துக்கமோ துயரமோ எவ்வளோ தேவைகளை குறித்து கவலையோ எதையும் உங்கள் இருதயத்தில் வைக்காதீங்க. ஆண்டவர் சமூகத்தில் சொல்லுங்க. தேவனோடு கூட நல்ல ஐக்கியமாக இருங்க. ஆண்டவரோடு கூட நல்ல தொடர்பில் இருங்க. அனுதினமும் கர்த்தரை நம்புங்கள், அனுதினமும் ஜெபியுங்கள், கர்த்தரை சார்ந்து நில்லுங்கள். வசனம் சொல்லுகிறபடி அவர் உங்களை இருதயத்தை தேற்றுவார், நல்ல பாதையில் நடத்துவார். பிள்ளைகளை குறித்து கவலைப்படாதீங்க, குடும்பத்தை குறித்து கவலைப்படாதீங்க. சிலர் எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கவலைப்படுகிறனால என்ன நடக்க போகுது? ஒன்றுமே நடக்காது. உங்கள் சரீரம்தான் பாதிக்கப்படும், உங்கள் இருதயம்தான் பாதிக்கப்படும், உங்கள் சரீரத்தில் பலவீனம்தான் வரும். உங்கள் கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்து பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். ஆண்டவர் உங்களை தேற்றுவார். அல்லேலூயா, ஆமென். அவர் நீதியின் பாதையில் உங்களை நடத்துவார், உங்களை தேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமென்.